ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டத்தினுடைய எல்கை, தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய ஸ்டார்டிங் இடமான வல்லநாடு அப்படிம்பாங்க. அதாவது திருநெல்வேலியிலேருந்து உங்களுக்கு இந்த இடத்துக்கு ஒரு 12 கிலோமீட்டர் தான் இருக்கும். 10-12 கிலோமீட்டர் தான் வரும். கம்ப்ளீட்டாக வந்து என்ட்ரன்ஸ் அந்த தூத்துக்குடிக்கு மாவட்டத்தினுடைய ஸ்டார்டிங் பிளேஸ் தான் இது. வெளிநாட்டிலிருந்து தான் உங்களுக்கு தூத்துக்குடி மாவட்டமே ஸ்டார்ட் ஆகுது. அந்த ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே இன்ஃபன்ட் ஜீசஸ் காலேஜ் பக்கம்தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. ஸ்ரீவைகுண்டம் தாலுகாக்குள்ளே வருது. வல்லநாடு அப்படிம்பாங்க இந்த இடத்துக்கு. 4 ஏக்கர் 85 சென்ட் இதில் அமைஞ்சிருக்குங்க. ஒரு சென்டோட விலை 2 லட்சம் ரூபா. பக்கத்தில் கம்ப்ளீட்டாக பிளாட் தான் போட்டிருக்காங்க. பக்கத்தில் கம்ப்ளீட்டாக பிளாட் போட்டிருக்காங்க. ஆனால் இந்த இடம் வந்து பிளாட்டு போடுறதுக்கு ஏற்ற இடம். ஆனால் அவங்க வச்சிருக்க அமைப்பை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கார்டன், நேரே மேலே ஒரு டேங்க் தெரியுது பாருங்கள். இந்த டேங்கு நல்லா அழகாக அமைச்சிருக்காங்க. அதாவது ஒரு 3 போர் போட்டிருக்காங்க உள்ளுங்க. நல்ல தண்ணி உங்களுக்கு பேக் சைடு வந்து அந்த வல்லநாடு மலை இருக்கனால உங்களுக்கு நல்ல நீரோட்டம் நல்லாயிருக்கும். மழை பெய்யும் போது உள்ள கம்ப்ளீட் தண்ணி அந்த இடம் தான் இறங்கும். ஃப்ரண்ட்டு கம்ப்ளீட்டாக நல்ல வேலி போட்டிருக்காங்க. போட்டு நல்ல கேட்டு போட்டு வேலியும் வந்து உங்களுக்கு முள் வேலி இல்லை, டைமண்ட் வேலி போட்டிருக்காங்க. இந்த கம்ப்ளீட்டாக இந்த மாதிரி மரங்கள் தான் உள்ளே வச்சு விட்ருக்காங்க. இது போக மாநெல்லி போன்ற ஒரு சில மரங்களும் வச்சு விட்ருக்காங்க. கம்ப்ளீட் லேண்டு முழுவதும் சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்காங்க. நல்ல செம்மண், அழகான செம்மண். இன்வெஸ்ட்மெண்ட்டுகளுக்கு இது பெஸ்ட் இடங்க. நாளைக்கு இதெல்லாம் பிளாட் போட்டால் உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு விற்கலாம். கையெழுத்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கையெழுத்து தான். ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுமாராக ஒரு 500 அடி குறையாமல் ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. EB வந்து ஃப்ரீ சர்வீஸில் இருக்குது. டேங்கை பாருங்கள், வந்து தரை மட்டத்தில் இல்லை, நல்லா ஹைட்டாக வச்சுருக்கனால உங்களுக்கு வந்து சொட்டு நீர் பாசனத்துக்கு நல்ல ஸ்பீடாகிட்டு உங்களுக்கு அந்த தண்ணியுடைய ஃபோல்ஸ் வந்து நல்லாயிருக்கும். அந்த வேகம் ரொம்ப ஸ்பீடாக அந்த தண்ணி வந்து இறங்கும். EB வந்து நம்ம லேண்டுக்குள்ளே இல்லை, லேண்டுக்கு வெளியே தான் இருக்குது. நமக்கு ஒரு சர்வீஸ் மட்டும் உள்ளே வந்து இருக்குதுங்க. டேங்கை பாருங்கள். டேங்கில் மேலே ஏறி டேங்கை க்ளீன் பண்ணதுக்கோ ஏதாவது வேலை பார்க்கறதுக்கோ தகுந்தபடி அந்த டேங்கோட அமைப்பு நல்லபடியாக வச்சு ஒரு ஸ்டேர்கேஜ் ஒரு ஏணியும் பக்கத்தில் வச்சுருக்காங்க. போரை பாருங்கள். நான் ரெண்டு ஃபஸ்ட் ஒரு போர் காமிச்சேன். இது வந்து ஒரு போர், பக்கத்தில் ஒரு போர், ஆக 3 போர் இருக்குது. நல்ல நிலத்தடி நீர் உள்ள இடம். அது இந்த இடம் இல்லை, எந்த இடமாக இருந்தாலும் உங்களுக்கு மலை அடிவாரங்கள்னு சொல்லும்போதே நல்ல நிலத்தடி நீர் இருக்கும். கம்ப்ளீட்டாக அந்த மலையில் பெய்யக்கூடிய அந்த மழை எல்லாமே நேரே அந்த நிலத்தில் வந்து தான் உங்களுக்கு இறங்கும். அப்போ நீரோட்டம் வந்து பெஸ்ட்டு நல்லா இருக்கும். நிலத்தடி நீர் வந்து குறைவாகவே ரொம்ப குறைஞ்ச அளவுலேயே இருக்கும். பஸ்ஸு ஸ்டாப்பும் கூட, இந்த பஸ்ஸை பார்த்தீங்களா, அதில் நின்று ஸ்டாப் ஆகும் போகுது. நல்ல ஒரு ஆட்கள் போக்குவரத்தும் நெருக்கடியாக உள்ள இடம் தான், மற்ற இடங்களை போல இல்லை. ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள். இடத்த காணிக்கிறோம். இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா விலையில கண்டிப்பாக ஒரு மாற்றம் செய்யலாம். Okay friends, thank you.